இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தை வழியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எது தேவையானதோ அதை செய்வதற்கான ஆற்றல் கொண்ட மனிதர்களாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும் என்ற அழைப்பை நமக்கு கொடுக்கிறார். இயேசுவின் சீடர்கள் சட்டத்திற்கு மாறாக செய்யக்கூடாத செயலை செய்ததாக சொல்லி அவர்களை குற்றம் சாட்டுகிற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சட்டங்களை விட மனிதத்துவம் முக்கியமானது, மனித நேயத்தோடு நாம் பல நற்காரியங்களை ஒவ்வொரு நாளும் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். சட்டங்களை சுட்டிக்காட்டி செய்ய வேண்டிய நன்மைத்தனங்களை நாம் செய்யாதிருத்தல் கூடாது என்பதை இன்றைய இறை வார்த்தை வழியாக இறைவன் எடுத்துரைப்பதை நாம் வாசிக்க கேட்கின்றோம். இந்த இறை வார்த்தையின் அடிப்படையில் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொண்டு கடவுளுக்கு உரியவற்றை நல்லதை எப்போதும் செய்வதற்கான ஆற்றல் பெற்ற மனிதர்களாக நீங்களும் நானும் இருப்பதற்கான ஆற்றலை இன்றைய நாளில் இறைவனிடத்தில் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.